ஏமன் படைகளின் தாக்குதலில் கொல்லப்பட்ட அமெரிக்க வீரர்கள் உண்மையை மறைப்பதாக ட்ரம்ப் மீது எதிர்க்கட்சிகள் புகார். தப்பி ஓடும் போது கடலில் விழும் அமெரிக்க போர் விமானங்கள். அமெரிக்க ராணுவம் மார்ச் மாதத்திலிருந்து ஏமன் மீது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல்களுக்கு காங்கிரஸ் எனப்படும் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரிய அனுமதி பெறாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல காயமடைந்த மற்றும் கொல்லப்பட்ட அமெரிக்க படை வீரர்களின் விவரங்களை ட்ரம்ப் நிர்வாகம் வெளியிட மறுத்துள்ளது. இது பெரும் விவாதத்தையும் கிளப்பியுள்ளது. இழப்பு விவரங்களை மறைத்ததற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விமர்சனங்களை சந்தித்து வருகின்றார். இது தொடர்பாக தி இன்டர்செப்ட் வெளியிட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச்சில் ஆபரேஷன் ரஃப் ரைடர் தொடங்கப்பட்டதில் இருந்து எத்தனை அமெரிக்க வீரர்கள் பாதிக்கப்பட்டனர் என்ற தகவலை வெளியிட சென்ட்காம் எனப்படும் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு இராணுவ தலைமையகம் மறுத்துவிட்டது. இது தொடர்பாக பேசிய கலிபோர்னியாவின் பிரதிநிதி ரோ கன்னா வெள்ளை மாளிகையை கடுமையாக விமர்சித்தார். ஹவுதிகள் மீதான தாக்குதல்களில் அமெரிக்க உயிரிழப்புகளின் எண்ணிக்கை குறித்து அரசின் முழுமையான வெளிப்படைத்தன்மைக்கும் அவர் கோரிக்கை விடுத்தார். அவரது சக பிரதிநிதியான வாஷிங்டனை சேர்ந்த பிரமீளா ஜெயபால் பேசும்போது காங்கிரசின் அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக ராணுவம் செயல்படக்கூடாது என்று வலியுறுத்தினார். இந்த வார தொடக்கத்தில் எஃப் ஏ எயிட்டீன் போர் விமானம் U S S Harry S Truman விமானம் தாங்கி கப்பலில் இருந்து கடலில் மூழ்கியது. ஆனால் அந்த கப்பல் ஏமன் ஏவுகணை தாக்குதலில் இருந்து தப்பும் போது போர் விமானம் தவறி கீழே விழுந்ததை அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. இதில் ஒரு மாலுமி காயமடைந்தார். தி இன்டர்செப்ட் பென்டகனிடம் விபத்து குறித்த புள்ளி விவரங்களை கேட்டபோது அதிகாரிகள் விசாரணையை வெள்ளை மாளிகைக்கு அனுப்பினர். ஆனால் வெள்ளை மாளிகையில் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஆனால் ஜோ பைடனின் முந்தைய ஆட்சியின் கீழ் மத்திய கிழக்கு தாக்குதல் மற்றும் பாதிப்புகள் தொடர்பான தரவுகள் தொடர்ந்து வெளியிடப்பட்டன என்று தி இன்டர்செப்ட் குறிப்பிடுகின்றது. மே இரண்டாம் தேதி அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் செங்கடலில் நிலை கொண்டுள்ள U S S Harry S Truman விமானம் தாங்கி கப்பலை மேலும் ஒரு வாரம் பணிகளை தொடர உத்தரவிட்டதை தொடர்ந்து த இன்டர்செப்டின் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வெடிக்காத மூன்றாயிரம் வெடிகுண்டுகள் கைப்பற்றி பயன்படுத்த தொடங்கிய ஹமாஸ். பல்லாயிரம் கோடி ரூபாய் வெடிகுண்டுகளை கையில் வைத்திருக்கும் அல் கசாம் படை. காசா பகுதியில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களின் போது வெடிக்காத சுமார் மூவாயிரம் குண்டுகள் ஹமாஸின் கையில் உள்ளதாக இஸ்ரேல் செய்தி வலைத்தளமான தி மார்க்கர் தெரிவித்துள்ளது. மேலும் இவை ஹமாஸின் ஆயுத பிரிவான அல் கசாம் படைப்பிரிவுகளின் கட்டுப்பாட்டில் உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த குண்டுகள் ஹமாஸ் உருவாக்கும் குண்டுகளுக்கு மூலப்பொருட்களாக மாறியுள்ளதாக அவ்வூடகம் தெரிவித்துள்ளது.
அந்த செய்தி அறிக்கையின்படி காசாவில் வெடிக்காத இஸ்ரேலிய வெடிகுண்டுகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் விசாரணையில் சமீபத்தில் காசாவில் இஸ்ரேலிய கவச வாகனங்களை அழித்த பல பெரிய குண்டுகள் வெடிக்காத குண்டுகளின் மூலப்பொருட்களால் செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இக்குண்டுகள் அல்கசாம் படைப்பிரிவுகளால் மறுசுழற்சி செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் இஸ்ரேலிய ராணுவம் காசா மீது நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட வெடிமருந்துகளில் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை வெடிக்கவில்லை என்று ஐநா கன்னிவெடி நடவடிக்கை சேவை மதிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் காசாவில் குறைந்தது மூவாயிரம் வெடிக்காத குண்டுகளை இஸ்ரேலிய விமானப்படை அறிந்திருந்ததாக தி மார்க்கர் செய்தி அறிக்கை குறிப்பிடுகின்றது. இந்த தாக்குதல்களில் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு இஸ்ரேலிய குண்டும் ஒரு டன் எடையும் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் டாலர்கள் வரை மதிப்புமிக்கதாகும். கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் பல டன் வெடிபொருட்களை ஹமாஸ் இதன் மூலம் பெற்றுள்ளது. இதன் மதிப்பு பல பில்லியன் டாலர்களாகும். இதன் விளைவால் காசா தாக்குதலில் ஈடுபடும் இஸ்ரேல் படைகளிலேயே உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. இந்த அறிக்கை தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். குண்டுகள் வெடிக்காததற்கு மிக முக்கிய காரணமாக நிபுணர்கள் கூறும் கருத்து, இராணுவ விமானங்கள் தொடர்ந்து குண்டு வீசுவதால் வெடிபொருட்களை வெடிக்கச் செய்யும் உருகிகள் பலவீனமடைகின்றன. இதனால் பல குண்டுகள் வெடிப்பதில்லை என்று கூறுகின்றனர். ஏமனின் ஏவுகணை இஸ்ரேல் விமான நிலையத்தை தாக்கியது எப்படி? தொழில்நுட்ப உண்மைகளை விளக்கியுள்ள துபாய் நிறுவனம். ஹவுதிகளின் உளவியல் தாக்குதல் வெற்றி பெற்றதாக தகவல். உலகின் சக்தி வாய்ந்த ஏவுகணை தடுப்பு அமைப்பான அமெரிக்காவின் தாட் மற்றும் இஸ்ரேலிய அரண்களை எப்படி ஹவுதி ஏவுகணை தகர்த்துள்ளது என்பது பற்றிய தகவல்களை துருக்கியின் அனடோலு ஊடகம் வெளியிட்டுள்ளது. அது என்னவென்பது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். விமானங்களை எதிர்கொள்ள உருவாக்கப்பட்ட இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அதிவேக ஏவுகணைகளை கண்டறிய பெரும் போராட்டத்தை நடத்தியுள்ளன. ரேடார் அடிப்படையிலான இந்த வான் அமைப்புகள் டெல் அவிவில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி வந்த ஏமன் பாலிஸ்டிக் ஏவுகணையை இடைமறிக்க தவறிவிட்டதாக இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஏழு பேர் காயமடைந்தனர் மற்றும் பல்வேறு விமான நிறுவனங்கள் தங்கள் சேவையை நிறுத்தின. இஸ்ரேல் உலகின் மிகவும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றான ஆரோ பாதுகாப்பு அமைப்பு மற்றும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட தாட் ஆகியவற்றை மட்டுமே நம்பியுள்ளது. ஆனால் இரண்டுமே ஏவுகணையை தடுக்க தவறிவிட்டன. இந்த சம்பவம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் மிகவும் வலிமையானதாக கருதப்பட்ட இஸ்ரேலின் பெருமைகளை சுக்குநூறாக்கியுள்ளது. இது குறித்து குவைத் ராணுவ ஆய்வாளர் ஃபைசல் அல் ஹஜ்ரி செய்தி நிறுவனமான ஆண்டோலுவிடம் இஸ்ரேலின் ரேடார் அடிப்படையிலான பாதுகாப்பு தொழில்நுட்ப வரம்புகளை விளக்கினார். அதாவது வான் பாதுகாப்பு ரேடார் சிக்னலை வெளியிட ஒரு பரிமாற்ற அமைப்பையும் திரும்பும் சிக்னல்களை கண்டறியும் ஒரு வரவேற்பு அமைப்பையும் பயன்படுத்துகின்றன. அலைகள் ஒரு வான் இலக்கை தாக்கும் போது அவை ரேடாருக்கு திரும்பி பிரதிபலிக்கின்றன. இடைமறிப்பிற்காக ஒரு மானிட்டரில் இலக்குகளை காட்டுகின்றன. விமானங்களுக்கான இந்த அமைப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கண்டறிய பல்வேறு சிரமங்களை சந்திக்கின்றது. அதன் சிறிய ஆர்சிஎஸ் பலவீனமானது. ஆகையால் ரேடார் சிக்னல்கள் திரும்ப வருவதில்லை. இதனால் மானிட்டர்கள் இலக்குகளை கணிக்க தவறிவிடுகின்றன என்று அவர் கூறுகின்றார். நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தொலைதூர இலக்குகளை அடைய குறைந்த அளவு வெடிபொருட்களை கொண்டு சென்று சேதத்தை குறைக்கின்றன. பென்குரியன் மீதான தாக்குதல் ஏவுகணையின் சிறிய போர் முனை மற்றும் துல்லியமற்ற வழி செலுத்தல் காரணமாக சிறிய அழிவை ஏற்படுத்தியது. ஆனால் அதன் தாக்கம் இஸ்ரேல் இராணுவத்தை உளவியல் ரீதியாக பாதித்ததாக அவர் கூறுகின்றார். மற்றொரு இராணுவ அறிக்கையில் வான் பாதுகாப்பு அமைப்புகளில் எந்த செயலிழப்பும் இல்லை என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. இடைமறித்து தாக்கும் முயற்சிகள் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலித்த பிறகு ஏவுகணையை கண்டறிந்ததாக இராணுவம் கூறியுள்ளது. இதனால் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மேலும் சுவிஸ், ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய விமான நிறுவனங்கள் உட்பட ஒன்பது விமான நிறுவனங்கள் டெல் அவீவிற்கான தங்களது விமான சேவைகளை ரத்து செய்ததாக எடியோத் அஹ்ரோனோத் தினசரி நாளிதழ் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு கண்டனம். விரைவில் போர் முடிவுக்கு வரும் என்று சீனா நம்பிக்கை. காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளை தங்கள் நாடு எதிர்ப்பதாகவும் போர் நிறுத்தம் விரைவில் வரும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் சீனா கூறியுள்ளது. பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான தற்போதைய நிலைமை குறித்து சீனா மிகவும் கவலை கொண்டுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். மேலும் அனைத்து தரப்பினரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை திறம்பட செயல்படுத்த வேண்டும். அரசியல் தீர்விற்கான சரியான பாதைக்கு அனைவரும் திரும்புவார்கள் என்று நம்புவதாக அவர் கூறினார். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் காசாவில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொடூரமான இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். காசாவில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நவம்பர் மாதம் கைது வாரண்டுகளை பிறப்பித்தது.